البيان والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹுக்கே உண்டாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அன்பியாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள் மற்றும் இந்த ஜும்மாவிலே அமர்ந்திருக்கும் இன்னும் வரக்கூடிய நல்ல அடியார்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக என்று கூறி என்னுடைய முதற்கண் சலாத்தை தெரிவித்த வண்ணமாக என் உரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இன்று ஹிஜ்ரி வருட பிறப்பு, ஹிஜ்ரி வருட பிறப்பு முஹர்ரம் மாதம் முதல் மாதம் முதலாவது வெள்ளிக்கிழமையிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஆண்டை சிறப்பான ஆண்டாக அல்லாஹ் நம்மை சார்ந்தவர்களாக புரிவானாக. ஹிஜ்ரத் ஹிஜ்ரி எப்படி உருவானது, யாரின் மூலமாக உருவாக்கப்பட்டது? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்து 6 வருடம் கழித்து ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய காலத்திலே ஒரு மசூரா நடந்தது. என்ன மசூரா என்று சொன்னால், துவக்க ஆண்டு, ஆண்டின் துவக்கம் எந்த ஆண்டில் துவங்கலாம் என்பதாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மசூரா நடத்தினார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக நம்முடைய கருத்தை சொன்னார்கள். அதில் ஒருவர் நபியின் பிறப்பை வருடத்தின் துவக்கமாக வைக்கலாம், இன்னொருவர் நபியின் பிறப்பை ஆண்டின் துவக்கமாக வைக்கலாம், நுபுவத்தை ஆண்டின் துவக்கமாக வைக்கலாம். அது மேலும் சஹாபாக்கள் ஹிஜ்ரத்தை ஆண்டின் துவக்கமாக வைக்கலாம் என்பதாக ஒவ்வொருவராக மசூரா செய்தார்கள். அந்த நேரத்தில் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத்தை ஆண்டின் துவக்கமாக வைக்கலாம் என்பதாக அவர்கள் சொன்னார்கள். உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், நீங்கள் எதற்கு ஹிஜ்ரத்தை ஆண்டின் துவக்கமாக நீங்கள் தேர்வு செய்தீர்கள், அதற்கு என்ன காரணம்? அதற்கு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நபியின் பிறப்பிலே சந்தோஷம் இருக்கின்றது, நபியின் பிறப்பிலே துக்கம் இருக்கின்றது, நுபுவத்திலே சந்தோஷம் மாத்திரம் இருக்கின்றது, ஆனால் ஹிஜ்ரத்திலே இரண்டும் சேர்ந்து இருக்கின்றது, துக்கம் இருக்கின்றது, சந்தோஷம் இருக்கின்றது என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லுகின்றார்கள். அதாவது சொந்த நாட்டை விட்டு வந்தோம் என்ற கவலை ஒரு பக்கம், அன்சாரிகளின் உதவியின் மறுபக்கம். ஆனால் துக்கமும் தொடும், சந்தோஷம் தொடும். ஆனால் இறுதியில் வெற்றி எதற்கு என்றால் சந்தோஷம் இடத்தில் தான் என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். அதாவது அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இல்லை என்றால் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழிந்தே போயிருப்பார்கள் என்பதாக உமரே பிற இடத்திலே பேசுகின்றார்கள். அதே போல அந்த ஹிஜ்ரத்துடைய ஆண்டு, அதாவது அந்த ஆண்டின் துவக்கம் ஹிஜ்ரத்தின் அடிப்படையிலே துவங்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக எந்த மாதத்திலே தொடங்கலாம், எந்த மாதத்திலே தொடங்கலாம் என்பதாக சொல்லப்பட்டது. ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பை ரபீஉல் அவ்வல் மாதத்தை முதல் மாதமாக கருதலாம், அல்லது ரமலான் மாதத்தை முதல் மாதமாக கருதலாம் என்பதாக ஒருவரும் சொன்னார்கள். ஆனால் இறுதியாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வேண்டாம், அல்லாஹ் தஆலா திருமறையிலே கூறுகின்றான், 12 மாதங்களிலே 4 மாதம் கண்ணியமான மாதம், 4 மாதம் கண்ணியமான மாதம் என்பதாக சொல்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அஷ்ஹுருல் ஹுரும், மாதங்களின் கண்ணியமான மாதம் முஹர்ரம் மாதம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் முஹர்ரம் மாதத்தை முதல் மாதமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்பதாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள். அப்போ ஆண்டின் துவக்கம் ஹிஜ்ரத் ஆண்டாக அலி ரலியல்லாஹு அவர்கள் தேர்வு செய்தார்கள். மாதத்தின் முதல் மாதமாக அது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தேர்வு செய்தார்கள். மேலும் சஹாபாக்கள் இந்த ஹிஜ்ரத்தை பற்றி முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுவார்கள். அன்றைய காலத்திலும் ஹிஜ்ரத் இருக்கின்றது, இன்றும் ஹிஜ்ரத் இருக்கின்றது. மார்க்க ரீதியாக பார்த்தால் ஹிஜ்ரத் என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று ஹர்பு, இன்னொன்று ஹிஜ்ரத் தலபி. அதாவது ஒரு இடத்தை விட்டும் இன்னொரு இடத்திற்கு வெறுத்து போவது, இது ஹிஜ்ரத்தை ஹர்பு. அதே போல ஒரு இடத்தை விட்டும் இன்னொரு இடத்துக்கு தேடி போவது தலபி என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் செய்கின்றார்கள். ஆனால் இரண்டுக்குமே ஹிஜ்ரத்துடைய நன்மை உண்டு என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கின்றார்கள். முதலாவதாக ஹர்பு, ஹிஜ்ரத்தை ஹர்பு 6 வகையாக பிரிக்கின்றார்கள். ஒன்று, அதாவது அந்த நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிலிருந்து செல்வது, அதுவும் ஹிஜ்ரத்து நன்மை கிடைக்கும் என்பதாக முதலாவது வகை. இரண்டாவது, ஒரு இடத்திலே பிதாத்து நடக்கின்றது, ஒரு இடத்திலே பிதாத்து நடக்கின்றது, இன்னொரு இடத்திற்கு வேறு இடத்திற்கு செல்லலாம் என்று சொன்னால் அந்த இடத்திலே இருந்தால் நம்ம பிள்ளையும் இந்த பிதாத்தாக இருக்கலாம் என்பதாக இன்னொரு இடத்திற்கு செல்வது, இதுவும் ஹிஜ்ரத்து நன்மைக்கு கிடைக்கும். மூன்றாவது வகை, எந்த இடத்திலே பெரியோர்களை முன்னோர்களை திட்டப்படுகின்றதோ அந்த இடத்தை விட்டு மாற்றிக்கொள்வது. ஆனால் இப்படி மாற்றிக்கொண்டாலும் ஹிஜ்ரத்து நன்மை கிடைக்கும் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் சொல்கின்றார்கள். அடுத்தபடியாக நான்காவது வகை, ஹராமான காரியம் எங்கு நடக்கின்றதோ அந்த இடத்தை விட்டும் இன்னொரு இடத்திற்கு ஹிஜ்ரத் செல்வது, இதுவும் ஹிஜ்ரத்தின் நன்மை. அதாவது ஒரு இடத்துல ஹராம், அதாவது கம்ரு, மதுபானம், வட்டி இப்படியெல்லாம் இருக்கின்றது. நாளை நாளை நம்ம பிள்ளையும் அதிலே போய்வார்கள் என்று அந்த காரியத்திலே ஈடுபட வேண்டிய அந்த பயத்திலே இன்னொரு சென்றாலும் அதுவும் ஹிஜ்ரத்தின் நன்மை கிடைக்கும் என்பதாக முஃபஸிரீன்கள் விளக்கம் சொல்கின்றார்கள். ஐந்தாவதாக, அங்கு இருந்தால் நோய் ஏற்படும் என்ற ஒரு பயம் ஏற்பட்டால் இன்னொரு இடத்துக்கு செல்லலாம், ஆனால் அதுவும் ஹிஜ்ரத்தின் நன்மை கிடைக்கும் என்பதாக முஃபஸிரீன்கள் விளக்கம் சொல்கின்றார்கள். ஆறாவதாக, சமுதாயத்திற்கு பாதிப்பு ஏற்படுகின்ற, மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அந்த இடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு செல்லலாம், அதுவும் ஹிஜ்ரத்தின் நன்மை கிடைக்கும் என்பதாக முஃபஸிரீன்கள் ஆறு வகையான இது வந்து ஹிஜ்ரத்தை ஹர்பு. இரண்டாவது வகையான ஹிஜ்ரத்தை தலபி, தேடுதல். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், குல் சீரு ஃபில் அர்தி, நீங்கள் இந்த பூமியிலே அலைந்திருந்து செல்வது ஒரு படிப்பினை தேடுவது என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே கூறியிருக்கின்றார். சீரு ஃபில் அர்தி, பூமியிலே நீங்கள் எங்கேயாவது செல்லுங்கள், அலைந்து திரிந்து செல்லுங்கள், அதுவும் ஹிஜ்ரத்தின் நன்மை கிடைக்கும் என்பதாக. இது ஹிஜ்ரத்தை தலபி. இரண்டாவது, ஏதாவது சுனாமினால் பாதிக்கப்பட்ட நிலையிலே ஒரு படிப்பினை நாம் தேடுவது, இதுவும் ஹிஜ்ரத்தை தலபி. மூன்றாவதாக ஹஜ்ஜிக்காக செல்வது, இதுவும் ஹிஜ்ரத்தின் நன்மை கிடைக்கும் என்பதாக முஃபஸிரீன்கள் சொல்வார்கள். நான்காவதாக ஜிஹாத், ஜிஹாதின் அடிப்படையிலே ஹிஜ்ரத் செல்வதும் ஹிஜ்ரத்தின் நன்மை கிடைக்கும் என்பதாக முஃபஸிரீன்கள் விளக்கம் சொல்வார்கள். ஐந்தாவதாக, மூன்று இடத்திலே பார்வையிட்டாலும் அதுவும் ஹிஜ்ரத் தான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். மூன்று இடம், மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் நபவி, மஸ்ஜிதுல் அக்ஸா. மூணு இடத்திலே பார்வையிடுவதும் அதுவும் ஹிஜ்ரத், ஹிஜ்ரத் நன்மை கிடைக்கும் என்பதாக, இதுவும் தலபியான ஹிஜ்ரத் என்பதாக முஃபஸிரீன்கள் விளக்கம் சொல்கின்றார்கள். ஆறாவதாக, தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக வேண்டி தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக செல்கின்றார், அதுவும் ஹிஜ்ரத் நன்மை சேரும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கின்றார்கள். அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி ஒரு சகோதரரை சந்திக்க சென்றாலும் அதுவும் ஒரு ஹிஜ்ரத் தான், அதுவும் ஒரு ஹிஜ்ரத் தான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கின்றார்கள். ஆக ஹிஜ்ரத்தை பற்றி நாம் பேசிக்கொண்டே போகலாம். அதைத்தான் அல்லாஹ் தஆலா திருமறையில் கூறுகின்றான், இன்ன இத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹ் இஸ்னா அஸர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ். 12 மாதங்கள் எண்ணிக்கை 12 மாதம். அந்த 12 மாதங்களிலே 4 மாதம் கண்ணியமான மாதம். ஒன்று துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப், இந்த 4 மாதம் கண்ணியமான மாதம். ஆனால் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு விதமான சிறப்பு இருக்கின்றது. இந்த மாதத்திலே, இந்த முஹர்ரம் மாதத்திலே யௌமுல் ஆஷுரா, இன்ஷா அல்லாஹ் அதை வரக்கூடிய வாரத்திலே இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இப்படி ஒவ்வொரு மாதமும் சஃபர் மாதத்திலும் ஒவ்வொரு சிறப்பு. ரபீஉல் அவ்வல் மாதத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த மாதம். இப்படி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிறப்பை நமக்கு சொல்லுகின்றது. ஆக நாம் இந்த மாதத்தை, அதிலும் இந்த வருடம் ஹிஜ்ரி வருடம் வெள்ளிக்கிழமையிலே அமைந்திருக்கின்றது. அதிலும் முஹர்ரம் மாதம் 1, முஹர்ரம் மாதம் முதல் நாள் முதல் வெள்ளிக்கிழமையாக இந்த வருடம் ஆக இந்த வருடத்திலே நாம் இந்த ஆண்டிலே நாம் ஐநேர தொழுகையிலே பேணுதலாக தொழுகை மக்களாக இந்த ஆண்டை சிறப்பான ஆண்டாக நம்மையும் நம்மை சார்ந்த ஆக்க புரிவானாக. மேலும் இங்கு நம்மை ஒன்று கொண்டதை போல் நாளை சுவன பூஞ்சோலையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் மேலும் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டு தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைத்து தந்தல் புரிவானாக. மேலும் நாளை அதாவது பாத்திமா ரலியல்லாஹு தஆலா என்ற நிஸ்வான் மதரசா வைத்து பெண்களுக்கான சிறப்பு பயான் இருக்கின்றது. அந்த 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 பெண் அந்த பயானிலே பெண்கள் அனைவரும் அந்த பயானை கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. மேலும் நாளை மக்ரிபுக்கு பின்னால் ராமத்துல்லாபுரம் ஜும்மா பள்ளியில் வைத்து புத்தாண்டை வரவேற்கிறோம் என்ற நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அதிலும் கலந்து சிறப்பிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. மேலும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்மை எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்கிற பாக்கியத்தை நம் அனைத்து தந்தல் புரிவானாக என்று கூறி என் வார்த்தையும் முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.